Hello friends, welcome to Sri Tech Talks. கடந்த ஜனவரி 12ஆம் தேதி இந்தியாவினுடைய ISRO நிறுவனம் PSLV C62 அப்படிங்கிற ராக்கெட்டை ஒரு 16 சேட்டலைட்டோட அனுப்புனாங்க. பட் இந்த திட்டம் தோல்வி அடைஞ்சிருச்சு. ஸோ இப்படி ஒரு ராக்கெட் லான்ச் ஃபெயிலியர் நியூஸை வந்து பார்க்கும்போது எனக்கு இரண்டு கேள்விகள் வந்து எழும். அதில் ஒன்று என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இப்படி ராக்கெட்ஸ் வந்து ஃபெயிலியர் ஆகி வெடிக்கும்போது அதில் இருக்கக்கூடிய அந்த காஸ்ட்லியான சேட்டலைட்ஸை மீண்டும் பூமிக்கு கொண்டு வந்துருவாங்களா அப்படிங்கிறது ஒரு கேள்வி. அதற்கடுத்து சப்போஸ் கொண்டு வர முடியலை அப்படின்னா அதற்கான செலவை ISRO நிறுவனம் ஏத்துக்கிறோமா, இல்லை இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய அக்ரிமெண்ட் என்ன அப்படிங்கிற கேள்வி எனக்கு எப்பவுமே எழும். இதே மாதிரியான கேள்வி உங்களுக்கும் எழுந்திருந்துச்சு அப்படின்னா அதை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நானும் எத்தனை பேருக்கு இந்த மாதிரியான ஒரு கியூரியாசிட்டி இருந்திருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறேன். அதே மாதிரி அதற்கான விடைகளை நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை கண்டினியூவா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இது ஸ்ரீ டெக் டாக்ஸ், நான் உங்கள் ஸ்ரீதரன். இப்போ வாங்க நம்ம விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொரு முறையும் ஒரு ராக்கெட் லான்ச் நடக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 1000 முதல் 1500 கோடி ரூபாய் பிஸ்னஸ் வந்து அதில் நடக்குது. உதாரணத்துக்கு ஒரு ராக்கெட்டோட காஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 250 கோடியிலிருந்து 300 கோடி ரூபாய் இருக்கும் அப்படின்னு வந்து அப்ராக்சிமேட்டா சொல்றாங்க. அதே மாதிரி சேட்டலைட்ஸ், நீங்க அதுல யூஸ் பண்ணக்கூடிய டெக்னாலஜி, அது எவ்வளவு பெருசு, எத்தனை சேட்டலைட்ஸ், இதையெல்லாம் பொறுத்து கிட்டத்தட்ட 800 கோடியிலிருந்து 1000 கோடிக்கு மேல வந்து அந்த சேட்டலைட்டோட மதிப்பு மட்டும் வரும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ இதையெல்லாம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராக்கெட் லான்ச்லையுமே வந்து நடக்கக்கூடிய ஒரு பிஸ்னஸ் அப்படின்னு வந்து பார்க்கலாம். அப்படிப்பட்ட நேரத்தில் மேக்சிமம் ராக்கெட் லான்ச்சஸ் சக்சஸ்ஃபுல் ஆனாலும் கூட சில சமயங்களில் தொழில்நுட்ப கோளாறுகள் காரணமாக ஃபெயிலியரும் நடக்கத்தான் செய்யும். அப்படி ஃபெயிலியர் நடக்கும்போது ISRO நிறுவனம் அந்த ராக்கெட்டுக்கான காஸ்ட் செலவை ஏற்றுக்கிறோம் அப்படிங்கிறது இயல்பாகவே நமக்கு தெரியும். பட் அதில் இருக்கக்கூடிய அந்த காஸ்ட்லியான சேட்டலைட்ஸுக்கான செலவை ISRO நிறுவனம் அந்தந்த நாடுகளுக்கு அந்தந்த நிறுவனங்களுக்கு கொடுக்குமா, இல்லை இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த அக்ரிமெண்ட்லாம் என்ன அப்படிங்கிறது ஒரு முக்கியமான கேள்வி இல்லையா? அதற்கு முன்னாடி இந்த சேட்டலைட்ஸுக்கு என்ன ஆகும் அப்படிங்கிறத நீங்களும் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இந்த சேட்டலைட்ஸுக்கு 99% ஒரு ராக்கெட் வெடிக்குது அப்படின்னா 99% அந்த ராக்கெட் வானத்திலே, அதாவது ராக்கெட்டோட சேர்ந்து சேட்டலைட்ஸும் வானத்திலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெடித்து சிதறிவிடும். சப்போஸ் இந்த ராக்கெட்டை ஏவும் போது அதனுடைய பாதை டீவியேட் ஆகுது அப்படின்னா அது முற்றிலுமாக வெடித்து சிதறுவதற்கான சீக்வன்ஸை இங்க பூமியில இருந்தே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணி விட்டுருவாங்க. ஸோ அது கம்ப்ளீட்டா எரிந்து விழுந்துரும். அது கடல்ல எரிந்து விழுகுற மாதிரி தான் அந்த சீக்வன்ஸ் கோடை வந்து செட் பண்ணி வந்து வச்சிருப்பாங்க. இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி எழலாம். ஏன்னா ரொம்ப ரொம்ப காஸ்ட்லியான சேட்டலைட்ஸ், நிறைய பேர் கஷ்டப்பட்டு அதை உருவாக்கி இருப்பாங்க. அதை பூமிக்கு மறுபடியும் கொண்டு வந்துடலாமே, ராக்கெட்ல வெடிச்சா என்ன கீழே தானே வெடிக்குது, மேலே தானே சேட்டலைட்ஸ் எல்லாம் இருக்க போகுது அப்படின்னு வந்து நீங்க நினைக்கலாம். பட் அது சாத்தியமே வந்து கிடையாது அப்படின்னு வந்து சொல்றாங்க.
ஏன் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அவ்வளவு ஹைட்ல இருந்து நீங்க 1000 கிலோக்கு மேல இருக்கக்கூடிய சேட்டலைட்ஸை கீழே கொண்டு வரணும் அப்படின்னா நீங்க பாராசூட்டை பயன்படுத்த முடியாது. ஏன்னா ரொம்ப ரொம்ப ஹீட்டும் அதிகமாக இருக்கும், வேகமும் வந்து அதிகமாக இருக்கும். அப்படிப்பட்ட நேரத்துல நீங்க அதை கொண்டு வர்றீங்க அப்படின்னாலும் கூட நீங்க பூமியில வந்து பாத்தீங்க அப்படின்னா அதுக்கு பெரும் சேதம் வந்து விளைவிக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் வந்து இருக்கு. ஸோ அதனாலதான் கம்ப்ளீட்டா வெடித்து சிதறுவது மாதிரியான ஒரு சீக்வன்ஸை ஆல்ரெடி வந்து செட் பண்ணியே வச்சிருக்காங்க. அப்போ சேட்டலைட்ஸை கொண்டு வர முடியாது அப்படிங்கிறது தெளிவா வந்து நமக்கு தெரிஞ்சிருச்சு. இப்போ அதற்கான செலவை யார் ஏத்துக்குவாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இஸ்ரோ நிறுவனமாக இருக்கட்டும், அதே மாதிரி ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனமாக இருக்கட்டும், எந்த ஒரு ராக்கெட் லான்ச் பண்ணக்கூடிய நிறுவனங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த சேட்டலைட்டுக்கான காஸ்ட்டை கொடுக்கறது இல்லை. அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா ஒரு கிளீனா ஒரு ஒப்பந்தம் வந்து மேற்கொள்றாங்க. எங்களால முடிந்த வரைக்கும் ஒரு இந்த ராக்கெட் லான்ச்சை சக்சஸ்ஃபுல்லா, அதாவது உங்களுடைய சேட்டலைட்டை சக்சஸ்ஃபுல்லா ஆர்பிட்ல கொண்டு போய் சேர்க்கிறதுக்கான அனைத்து முயற்சிகளையும் நாங்கள் செய்வோம். சப்போஸ் ஃபெயிலியர் ஆச்சு அப்படின்னா அந்த சேட்டலைட்டுக்கு செலவுக்கு நாங்கள் பொறுப்பல்ல. இப்படிதான் ஒரு கிளீனான அக்ரிமெண்ட்டை பிற நாடுகள் பிற நிறுவனங்கள்கிட்ட இஸ்ரோ, ஸ்பேஸ் எக்ஸ் எல்லாருமே பெரும்பான்மையான அந்த ராக்கெட் லான்ச் பண்ணக்கூடிய நிறுவனங்கள் இந்த மாதிரியான அக்ரிமெண்ட்டை தான் போட்டுக்கிறாங்க. அப்போ உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும், இஸ்ரோ நிறுவனம் இந்த காசை வந்து பார்த்தீங்கன்னா அந்தந்த நாடுகளுக்கு நிறுவனங்களுக்கு கொடுக்கறது இல்லை. அப்போ இது ஒரு பெரிய லாஸ் தானே, அந்த சேட்டலைட் உருவாக்கக்கூடிய அந்த நாடுகள் நிறுவனங்களுக்கு வந்து இது ஒரு பெரிய லாஸ் தானே. அப்போ அதை இவங்க எப்படி ஈடு கட்டுறாங்க அப்படிங்கிறது வந்து கண்டிப்பா வந்து ஒரு அடுத்த கேள்வியாக வந்து இருக்கும் இல்லையா? அதற்கும் ஒரு சூப்பரான சொல்யூஷன் வந்து வச்சிருக்காங்க. இதற்கு இன்சூரன்ஸ் வந்து பண்றாங்க. ஒரு சேட்டலைட்டை ஒரு நிறுவனத்தினுடைய லான்ச் பேட், அதாவது ஒரு ராக்கெட்டை வந்து யூஸ் பண்ணி அனுப்பும்போது அதற்கு இன்சூரன்ஸ் பண்ணக்கூடிய இன்சூரர் நிறுவனங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து இருக்கவே வந்து செய்யுது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சக்ஸஸ்ஃபுல்லாக லான்ச் ஆயிருச்சு அப்படின்னா அந்த இன்சூரன்ஸ்ல வந்து எந்த ஒரு அமௌண்ட்டும் கிடைக்காது. ஃபெயிலியர் ஆகி சேட்டலைட் முற்றிலுமாக சேதமடையும் போது அந்த சேட்டலைட்டுக்கான முழு செலவையும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இன்சூரன்ஸ் நிறுவனங்களிடம் இருந்து இந்த நாடுகள் வந்து பெற்றுக்கிறது. இப்படிதான் வந்து பார்த்தீங்கன்னா இதற்கு பின்னாடி வந்து வேலை செய்யுது. பட் இந்த இன்சூரன்ஸ் காஸ்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில இன்ட்ரெஸ்டிங்கான மேட்ரு வந்து இருக்கு. அது என்ன அப்படின்னா, நீங்க உங்களுடைய சேட்டலைட்டை ஸ்பேஸ் எக்ஸை யூஸ் பண்ணி நீங்க வந்து அனுப்புறீங்க அப்படின்னா அந்த இன்சூரன்ஸ் காஸ்ட் ஒரு விதமா இருக்கு. இஸ்ரோவை யூஸ் பண்ணி நீங்க அனுப்புறீங்க அப்படின்னா இன்சூரன்ஸ் காஸ்ட் ஒரு விதமா இருக்கு. அதே மாதிரி நீங்க வெவ்வேறு நிறுவனங்களுடைய அந்த ராக்கெட்டை வந்து பயன்படுத்தி நீங்க இந்த டாஸ்க்கை வந்து செய்யும் போது இந்த இன்சூரன்ஸ் தொகை அப்படிங்கிறது மாறுபடுது. ஏன் மாறுபடுது அப்படின்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா, நீங்க எந்த நிறுவனத்தினுடைய ராக்கெட் வந்து பயன்படுத்தி நீங்க இந்த சேட்டலைட்டை ஏவுறீங்களோ அவங்களுடைய சக்சஸ் ரேட்டு, அதே மாதிரி அவங்களுடைய குவாலிட்டி, அதே மாதிரி அவங்க இது வரைக்கும் எவ்வளவெல்லாம் வந்து செஞ்சிருக்காங்க, எவ்வளவு ஃபெயிலியர் ரேட்டு எல்லாத்தையுமே வச்சு இந்த இன்சூரன்ஸ் ப்ரைஸை வந்து பார்த்தீங்கன்னா இந்த இன்சூரன்ஸ் நிறுவனங்கள் வந்து டிசைட் பண்றாங்க. அதனால தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்க ரொம்ப ரொம்ப ஒரு புதிய நிறுவனத்தை வந்து பயன்படுத்தி ராக்கெட் லான்ச் வந்து நீங்க செஞ்சு உங்களுடைய சேட்டலைட் ஆர்பிட்டுக்கு கொண்டு போக முயற்சி பண்ணீங்க அப்படின்னா இன்சூரன்ஸ் காஸ்ட் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ராக்கெட் லான்ச் ஃபெயிலியருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள். ஸோ இந்த வீடியோவில் ராக்கெட் லான்ச் வந்து ஃபெயிலியர் ஆகும்போது சேட்டலைட்டுக்கு என்னாகும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. அதே மாதிரி அந்த சேட்டலைட்டுக்கான செலவுகளை யார் வந்து ஏற்றுக்கிறாங்க அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் நீங்கள் தெரிஞ்சிட்டு இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேன். இதே மாதிரி இன்னொரு டெக்னாலஜி சார்ந்த விஷயத்தோடு உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் ஸ்ரீதரன். இது ஸ்ரீ டெக் டாக்ஸ். தொடர்ச்சியாக இதே மாதிரி டெக்னாலஜி சார்ந்த செய்திகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.